ஹலோ.
ஹலோ.
சொல்லுமா குயிலே, எப்படி இருக்குமா?
நான் நல்லா இருக்கேம்மா. அம்மா, நான் எங்கள் காலேஜில்
என்னது கார்லியா?
அம்மா எங்கள் காலேஜில் எங்கள் உனக்கு சொல்கிற மாதிரியே நான் புரி சொல்கிறேன். உனக்கு நான் புரிகிற மாதிரி உனக்கு நான் புரிகிற மாதிரியே சொல்கிறேன். எங்கள் பள்ளியில் பத்து எங்கள் போட்டி வச்சாங்கம்மா. அதில் நான் பத்து தட்டும் ப எழுத்து போட்டியில் நான் தாம்மா வின்னு.
பத்து தட்டு தான் சாப்பிட்டியா? நானும் என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன்.
சரிம்மா, நீங்களும் அக்காவும் வந்துருங்க.
சரிம்மா, நான் வச்சுட்டுமா?
Hello hello hello.
மயிலே, நம்ம வந்து உன் தங்கச்சி வந்து மடு மொடராஸில் ஏதோ ஒரு போட்டி வச்சாங்களாம், அதில் ஜெயிச்சிட்டாளாம். அதுக்கு பரிசு தராங்களாம். அதை அதுக்கு பள்ளிக்கூடத்தில் பரிசு தராங்களாம். அதை போய் பா வாங்கி பார்த்துட்டு வந்துடுமா?
ஆ சரிம்மா.
சரி, மட்ராஸுக்கு கிளம்புன போய் துணிமணிலாம் எடுத்து வை.
ஆ சரிம்மா.
சரி வா, இதுதான் மட்ராஸுக்கு போகிற பஸ்ஸா. இந்த பஸ்ஸில் பார்த்து பத்திரமா போனேன்.
சரிம்மா.
ஏய், இதுதான் மட்ராஸ் ஆண்டி. இங்கே பாரு, எவ்வளோ பெரிய கட்டிடம் இருக்கு பாரு. இந்த கட்டிடத்தை கட்டினது யாரா இருக்கும்?
தெரியலையேம்மா.
அங்கே ஒரு ஐயா வேற இருப்பார். அந்த ஐயா கிட்ட கேட்போம்னா யார் கட்டினதுன்னு.
சரிம்மா.
ஐயா, இவ்வளோ பெரிய கட்டிடத்தை கட்டினது யாரையா? இது இவ்வளோ பெரிய கட்டினதை கட்டினது ஐடோனா வாண்டி. அந்த ஐடோனாவை பிடிச்சி உனக்கு கண்ணால செஞ்சிடலான்னு.
போதும்மா, எனக்கு வெக்கமா இருக்கு.
நீ வெக்கப்பட்டது போதும், வா கிளம்பலாம்.
சூ சூ.
இங்க பாரு, என்னமோ பெட்டி பெட்டியா போகுது பாரு. இது என்ன வண்டின்னு தெரியும்?
தெரியலையாம்மா.
இதை கண்டுபிடிச்சது யாரா இருக்கும்? இந்த மாரி ஒரு பெட்டி உன் தங்கச்சி கிட்ட இருந்தா அவ அவளோட துணிமணியும் புத்தகங்களும் எடுத்து வைக்க உதவியா இருக்கும்ல.
ஆமாம்மா.
சரி, இதை கண்டுபிடிச்சது யாருன்னு தெரியலையே. அங்க ஒரு தம்பி வரான், அந்த தம்பி கிட்ட கேட்டு பார்ப்போம். தம்பி தம்பி, இவ்வளோ இங்க ஒரு பெட்டி பெட்டியா போச்சுல, அது கண்டுபிடிச்சது யாரு தம்பி?
I don't know.
இதை கண்டுபிடிச்சது ஆயிரம் தாண்டி. நீ கல்யாணம் பண்ணிக்க போற ஒரு பெரிய பணக்காரர் தான். கண்டிப்பா இங்கிருந்து போறதுக்குள்ள உன்னை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் நான் கூட்டிட்டு போகணும்.
போங்கம்மா, எனக்கு வெக்கமா இருக்கு.
நீ வெக்கப்பட்டு தறிய தேய்ச்சது போதும், வேணாம் போலாம். இங்க என்னடி ரோட்லயே அனாதை போனெல்லாம் இருக்கு இந்த ஊர்ல. இது அண்ணா முதல்ல பணமா இல்லையான்னு செக் பண்ணோம். முதல்ல மூச்சு வருதா போய் பாரு.
சரிம்மா. மா, மூச்சே இல்லைம்மா.
ஐயோ பாவமே, யார் பெத்த புள்ளையோ. நம்ம முதல்ல போயிட்டு இவரை போய் அடக்கம் செஞ்சிடலான்னா போகும்போது முதல்ல அதுக்கு இவர் பேர் என்னன்னு தெரியணுமா?
சரிம்மா.
இவர் பேர் என்னவா இருக்கும்?
தெரியலையாம்மா.
சரி இரு, அங்க ஒரு தம்பி வரான், அவர்கிட்ட கேட்கும். தம்பி தம்பி, இவர் பேர் என்ன தம்பி?
I don't know.
ஐயோ ஐடோன போயிட்டாரமே. I don't I எங்களை விட்டு ஏன் போனீங்க?
I don't know, I don't know. ஏன் போயிட்டுங்க?
என் பொண்ணை கல்யாணம் பண்ணி தரலாம்லாம் நினைச்சேனே, எவ்வளோ பெரிய ஆசைலாம் வச்சிருந்தேன். எங்களை விட்டு ஏன் போயிட்டீங்க? வாங்க திரும்பி வாங்க ஐடோனோ, திரும்பி வாங்க ஐடோனோ.
யார் பார்த்தோம் நீங்க முதல்ல கேட்டது உங்களுக்கு வேலை வெட்டி கிடையாதா? போங்க வேலையை பார்த்துங்க.
இது ஐடோனோ இல்லையாண்டி? நல்ல வேளை ஐடோனோ உயிரோடு இருக்கார். கண்டிப்பா உனக்கு இந்த ஊர்ல இருந்து போறதுக்குள்ள கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் போகணும்.
போங்கம்மா, எனக்கு வெக்கமா இருக்கு.
சரிவா, நம்ம போயிட்டு உன் தங்கச்சி பார்த்துட்டு வரலாம். ஐயா, இங்க குயில் மயிலுன்னு குயிலுன்னு ஒரு பொண்ணு இருக்காளே தெரியுமா? அந்த பொண்ணு கூட இப்ப நண்ட போட்டியில பத்து தட்டு சாப்பாடு சாப்பிட்டு ஜெயிச்சா ஐயா.
அப்படியா? யாருமா?
பத்து தட்டு சாப்பாடு சாப்பிட்டேலே ஐயா.
ஓ, அவ்வளோ ஆயிரம் கூப்பிடுறேம்மா.
ஆ சரிங்க ஐயா. என்னடி நம்ம குயிலை கூட்டிட்டு வர சொன்னா ஏதோ ஒரு பையனை கூட்டிட்டு வந்திருக்காங்க.
அம்மா நான் குயிலு தாம்மா.
என்னடி உன் முடி முழங்கால் வரையும் இருக்கு, இப்ப முடி துளியூன்னு இருக்கு.
அம்மா இந்த ஊர்ல அப்படிதாம்மா. இல்லை இங்க இப்படி இருந்தா தாம்மா மதிக்கிறாங்க, இல்லைன்னா யார் கூடயுமே சேர்க்க மாட்றாங்கம்மா.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். இந்த ஊர்ல ஐடோனோ ஐடோனோன்னு யாரோ இருக்கிறாங்க. நம்ம பெரிய பெரிய கட்டிடத்தை கட்டியிருக்காரு, ஓடுற வண்டியை கண்டுபிடிச்சிருக்காரு. அவரை பிடிச்சி உங்க அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அவர் யாருடி?
அம்மா ஐ டோன்ட்னோனா அது ஒரு நேம்மா, எனக்கு தெரியாதுன்னு அர்த்தம்.
ஓ, இந்த புத்தி புத்தி கூட இல்லாம இன்னைக்கு இவ்வளவு நாள் இருந்திருக்கனே. எனக்கு நானும் படிச்சிருந்தா எனக்கும் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்ல.
அப்படிலாம் இல்லைம்மா, நீதிமொழிகள்ல ரெண்டு ஆறுல ஏசப்பா சொல்லியிருக்கு.
ஞானத்தை கேளுங்கள், நான் ஞானத்தையும் புத்தியும் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காருமா. கண்டிப்பா உங்க நீங்களும் ஜெபம் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் கண்டிப்பா தருவாருமா.
குழந்தைகளே, நான் வந்து ஏசப்பா கிட்ட கேட்டு ஞானத்தை பெற்றிருப்பேன். அதே போல நீங்களும் கேட்பீங்களா? என் கிட்ட இல்ல, ஏசப்பா கிட்ட. பாய் பாய், டாடா.